ரசிகர்களை சுண்டியிழுக்கும் தர்ஷா குப்தாவின் பொங்கல் கிளிக்ஸ்! நடிகை தர்ஷா குப்தா, சுடிதாரில் ஹாட் போஸ் கொடுத்த புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பதிவிட்டுள்ளார். விஜய் டிவியின் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் நடிகை தர்ஷா குப்தா. ருத்ர தாண்டவம், ஓ my cost உள்ளிட்ட படங்களில் நடித்து அசத்தியுள்ளார். அதனை தொடர்ந்து போதிய படங்கள் கிடைக்காததால் விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். பிக் பாஸ் சீசன் எட்டு இல் போட்டியாளர்களின் ஒருவராக பங்கேற்று இளைஞர்கள் கூட்டத்தை தன்வசப்படுத்தினார். இருப்பினும் பிக் பாஸ் போட்டியில் இருந்து வெறும் இருபத்தொன்று நாட்களில் வெளியேறி ஷாக் கொடுத்தார். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் படங்கள், டிவி நிகழ்ச்சிகள் என பிஸியாக இருந்து வரும் தர்ஷா குப்தா, சோசியல் மீடியாக்களில் செம ஆக்டிவாக இருந்து வருகிறார். அந்த வகையில் தற்போது இவர் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதமாக சுடிதாரில் போட்டோஷூட் நடத்திய புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவிட்டு ரசிகர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளார்.